என்ன ப- என்ன பிரச்சனை? ஏன் இங்கே கூட்டமாக இருக்கிய? என்ன காரணம்?
செப்டி டேங்க் அடைச்சு எல்லா செப்டி டேங்க் உள்ளுக்குள்ள அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வருது.
ட்ரைனேஜ் ஃபுல்லாக அப்படியே ஒரே வீட்டில் ரொம்பி அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே வந்து பாயுது.
எவ்வளோ நாளாக எவ்வளோ நாளாக
மூணு நாளாக வருது. கவர்மெண்ட்லேருந்து இது வரைக்கும் வந்து பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் கிடையாது.
அம்மா சேர்மன் நல்லா உதவி பண்ணிட்டு இருக்க செய்வாங்களே.
வரலையே, வந்து பார்க்கலையே. மூணு நாளாக நாங்கள் பொம்பளை இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம்.
கோரிக்கை சொன்னீங்களா இங்க?
எல்லா பிள்ளைகளுக்கும் காய்ச்ச கொசு கடிச்சு
அம்மா நீங்கள் இங்கே இது கோரிக்கை சொன்னீங்களா?
சொல்லியாச்சு. எம்சி வந்து நேற்று வந்து பார்த்துட்டு போயிட்டாப்ல.
யார் உங்கள் எம்சி?
சாகிர்.
அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
ட்ரைனேஜ் ட்ரைனேஜ் போகுதுன்னு சொல்லி வந்து அடைக்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரி.
எம்எல்ஏவுக்கு இப்போ ஃபோன் பண்ணிட்டோம். நான் சென்னையில் இருக்கேன், வந்து காலையில் பார்ப்பாங்கன்னு அவரும் சொல்லியிருக்காரு.
சரி.
ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
நாங்கள் எல்லாரும் வந்து எங்களால் வீட்டில் இருக்க முடியல.
சரி.
ஆமாம், சுத்தமாக பிள்ளை எல்லா பிள்ளைகளுக்கும் கொசு கடிச்சு காய்ச்சல்.
செப்டி டேங்க் வந்து லாக் ஆகி வெளியே தண்ணி வருது.
எங்கே இருந்து?
நாலு நாளாக நாலு அங்கே எங்கேருந்து தண்ணி வருது பாருங்க.
சரி.
அங்கேருந்து தண்ணி வந்துட்டு நாலு நாளாக யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இந்த ஏரியாவில் வந்து இப்போ யாருமே வந்து என்னது க
ஓ, இவர்கிட்ட சொன்னீங்களா?
ஜாயிர் தான் சொல்லி ஜாயிர் வந்து பார்த்துருக்காரு.
என்ன சொன்னார்?
ஏ நீங்களும் வாயில
என்ன சொன்னார்?
மாதிரி பார்த்து போயிருக்காரு, அவ்வளோதான்.
இங்க வாங்க, நீங்க வேணும், இங்க வாங்க.
ஓவர் ஸ்மெல்லாக இருக்குது. இது இந்த ஸ்மெல்லை பார்த்தாலே ஏதோ வ- மயக்கம் வர்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் வாடை வந்துட்டு இருக்கு.
அம்மா சேர்மன் அம்மாட்ட சொன்னீங்களா? செஞ்சு கொடுப்பாங்களே நல்லவங்களா.
சொல்லிட்டாங்க, நேற்று வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி.
ஒரே நாத்தம், ஒரே நாத்தம், சாப்பிட முடியல. நல்ல தண்ணியும் இந்த ட்ரைனேஜும் ஒன்றா கலக்குது. நாங்களும் ஒவ்வொரு டைமும் எம்சி கிட்ட சொல்லிட்டோம், இந்த பைப்புக்கு வந்து ஏதாவது பண்ணித்தாங்கன்னு. எதுக்குமே பண்ணல.
அம்மா, நான் என்ன கேட்குறேன்னா, எம்சி கிட்டே நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமா.
ரைட்டு. சேர்மன்ட்ட சொன்னீங்களா?
சேர்மன்ட்ட சொல்லலை நாங்க. எம்சி நாங்க பாத்துக்கிறேன் பார்த்து தரேன்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக கவனத்துக்கு இப்போ நான் கொண்டு போகிறேன்.
ஆ.
உறுதியாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க.
சேர்மனுக்கு ஏற்கனவே இங்க குப்பை வந்து
வேற என்ன வேணும்? அடிப்படை பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சாக்கடை சுத்தம் பண்றது கிடையாது.
உள்ள சாக்கடை கிளீன் பண்றது
ஃபுல்லா வீட்டுக்குள்ள பாயுது. ஒரு மழை வந்தாலும் வீட்டுக்குள்ள பாயுது.
பின்னாடி யாருமே வர்றது கிடையாது. எந்த கிளீன் பண்றது கிடையாது. காசு கொடுத்து காசு கொடுத்து ஒவ்வொரு ஆளையும் காசு கொடுத்தா வந்துக்கணும். நூறு நூறுரூவா காசு கொடுத்தா தான் வந்து ஒவ்வொரு லைனுக்கு கிளீன் பண்ணிட்டு போவான்.
வீட்டுக்கு நாங்க தனித்தனியா காசு
வீட்டுக்கு வீடு ஆள் காசு ஆ, ஃப்ரீயெல்லாம் கிடையாது.
ஃப்ரீ இல்லையா? ஃப்ரீ இல்லையா?
நாங்கெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள அப்படின்னாரு. ஏன் எம்சி எம்சி போய் சொல்லி யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க வர்ற ஆளுகள்லாம்.
கிளீனிங்னாலும் பரவாயில்லைங்க.
இதை பூராம அப்படி இதுல தண்ணி அதுல
அடிப்படை அடிப்படை கோரிக்கை வந்து உங்களுக்கு வந்து கழிவு நீரோட தண்ணி குடி தண்ணி கலக்குது.
கழிவு நீர் ரோட்ல போற பாதாள சாக்கடை உடைச்சுக்கிட்டு
இந்த பாருங்க, உடைச்சுக்கிட்டு பாயுது பாருங்க. இங்க வந்து பாருங்க, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து பாருங்க. வாங்க.
நீங்க நீங்க போலீஸ் குவார்டர்ஸா?
வந்து பாருங்க.
ஓ,
குப்பை பூரா முன்னாடி கொண்டு வந்து கொட்டி குப்பை பூரா வீட்டுக்குள்ள வந்து பறந்து விழுகுது.
இங்க வாங்களேன், இங்க வாங்க, ஒரு நிமிஷம்.
கேட்டுக்கிட்ட வாங்க.
கேட்டுக்கிட்ட வந்து
குப்பை குடோன் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் எம்சி அது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னது?
குப்பை குடோனு.
குப்பை குடோன்.
குடோன் இங்கேருந்து சு சுடுகாடு கிட்ட வருதான் மறுபடியும்.
யார் உங்க எம்சி?
எம்சி ஜாகிர்.
சரி.
அவர் மூலியமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது மக்கள் தடுக்கணும். அதெல்லாம் எல்லாத்தையும் மக்கள் தடுக்கணும்.
ஃபுல்லா ட்ரைனேஜ், ஃபுல்லா ட்ரைனேஜ். நாங்க எப்படி இதுல குடியிருக்கிறது?
இது ஃபுல்லாக இதெல்லாம் நல்ல.
அப்பப்போ வரும், குடிப்பாங்க.
இதெல்லாம் நாங்கள் எடுத்து அடைக்கிறோம். டெய்லி மம்பட்டியை போட்டு அடைக்கிறோம். இது ஃபுல்லாக ட்ரைனேஜ்.
இந்த மாட்டிலானு இதில் உள்ள இது அப்பார்ட்மெண்ட்ல உள்ள வா வாடகை
இந்த தண்ணி தான் குடிக்கிறோம். இது குடியிருக்கிற வீடு.
அங்க பாருங்க, அதுக்குள்ள பாருங்க சாக்கடை அப்படியே அவ்வளவு தூரம் போயிட்டு பாருங்க.
இந்த சாக்கடை போய் எங்க பாயுதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, இதான் குடிக்கிற தண்ணி. இதான் செப்டி டேங்க் வந்துகிட்டு இருக்கு. இதுல ஃபுல்லா குடியிருக்கிறாங்க.
ம்.
நாங்க எப்படி இது?
அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
என் பேரு ரெங்கம்மாள்.
என்ன கோரிக்கை வைக்கிறிய?
இப்போ இந்த ட்ரைனேஜும் இந்த சாக்கடை தள்ளுறது, நல்ல தண்ணியும் எங்களால் குடிக்க முடியலை. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஓட்டு கேட்க வரையில எல்லாரும் உள்ளே வர்றாங்க.
அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள எந்த விதமான சுத்தம் பண்ற காசு கொடுத்தா சுத்தம் பண்ணணும்.
ஓட்டு கேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள யாரையுமே திரும்பி பார்க்கறது கிடையாது.
இது அப்பார்ட்மெண்ட்டை சுத்தம் பண்ணி தரணுங்க.
சாக்கடை எல்லாம் அப்படி அப்படியே சாக்கடையெல்லாம் ஒன்றா போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. சாக்கடை
யாருக்கு கோரிக்கை வைக்கிறிய?
எம்எல்ஏக்கும் சேர்மனுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். தயவு செய்து இதை வந்து பாருங்க. உள்ளே வந்து ஒரே ஒரு நாள் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
முதல்ல இதை முதல்ல எங்க சரி பண்ணி தரணும்.
எங்களுக்கு வந்து செப்டி டேங்கு உள்ளே வந்து பாயக்கூடாது.
ஏன்னா குழந்தைங்களை வச்சுட்டு எங்களால் இருக்க முடியல. பாருங்க எவ்வளவு கொசு தொல்லைய பாருங்க.
கொசுக்கடியெல்லாம் இருக்கா?
கொசு கடிச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம்
சாக்கடை
எக்கச்சக்கமா இருக்கு சார்,
காய்ச்சல்.
தள்ளுறதில்ல சார்.
எக்கச்சக்கமா இருக்கு.
நாங்க கூட்டி வந்து காசு கொடுத்துட்டோம்.
ஆளே வர்றதில்ல.
இந்த சாக்கடை தள்ளுறதே கிடையாது, ரோடை கிளீன் பண்றதே கிடையாது. நாங்க காசு கொடுத்து காசு கொடுத்து கிளீன் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாரும் இதான் அவங்கள்ட்ட வசூல் பண்ணி, இவங்கள்ட்ட வசூல் பண்ணி, இவங்கள்ட்ட வசூல் பண்ணி
ஆ
சாக்கடை சுத்தம் பண்ணா இந்த குப்பையை சுத்தம்
எல்லாத்துக்கும் எங்க சொல்லி எல்லாரும் காசு கொடுக்குறீங்கல்ல,
முனிசிபாலிட்டிலேருந்து உள்ள ஆளே வர்றது கிடையாது.
ஆளுங்க வர்றதே இல்லையேங்க. ஆளுங்க
எல்லாரும்
இங்கே கொண்டாந்து குப்பையை
வந்தாலே
காசு கொடு, நான் தான்
கொட்டி
சுத்தமாகும்.
காசு கொடுத்து கிளீன் பண்ண சொல்லிருக்கு.
இந்த குப்பை பூரா வீட்டுக்குள்ள வருது.
மூட்டைகளை முத போட்டோ எடுங்கங்க. இந்த குப்பையை பாருங்க, மூட்டை மூட்டையா கட்டி அப்படியே சேர்த்து வச்சிருக்காங்க.
அந்த அடுத்தடுத்த வீதியில உள்ளதெல்லாம் இங்கே கொண்டாந்து போடுறாங்க.
இங்க கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இந்த குறவனுங்க சேர்த்து வைக்கிறாங்க. இங்க இருங்க, இந்த மூட்டைகளை எப்படி இருக்கிறது? இதுல எப்படி நாங்க இருக்க முடியும்?
கோரிக்கையும் வைக்கல.
பார்க்க சொல்லுங்க,
உங்க வீட்டு பக்கம் இருந்தே வருது.
வீடியோ எடுக்காதீங்க.